ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி பண்ணின சேமியா பாயாசம் எப்படி நம்ம பால் பாயாசம் சுலபமாக பண்ணலான்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பு உடச்சி அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த முந்திரி பருப்பு கொஞ்சமாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம முந்திரி பழம் சேர்த்துக்கலாம். முந்திரி பழத்தையும் அது நல்லா பலூன் மாதிரி ஊதி வர வரைக்கும் நல்லா வறுத்து இந்த முந்திரி பருப்பு முந்திரி பழம் ரெண்டையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பால் பாயாசம் பண்ணுறதுக்கு 1 லிட்டர் பால் ஒரு கடாயில் எடுத்து அடுப்பில் நல்லா காய்ச்சி எடுக்க போகிறேன். இந்த பால் நல்லா இப்படி பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கத்தில் இந்த வறுத்தெடுத்த அதே நெய்யிலேயே கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்து அதையும் நெய்யிலேயே வறுத்து எடுத்துட்டு காய்ச்சிட்டு இருக்கிற அந்த பால் கூட சேர்த்து நம்ம இந்த ஜவ்வரிசியை வேக வைக்கணும். இந்த ஜவ்வரிசியை இந்த பாலில் சேர்த்து இதை நல்லா வேக வைக்கலாம். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சேமியா சேர்க்க போகிறோம். ஜவ்வரிசி சேர்த்துட்டு நம்ம இப்படி அடியில் தங்கிராமல் இருக்கிறதுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நான் வறுத்த சேமியா தான் எடுத்துருக்கிறேன். இந்த சேமியாவையும் வறுத்த சேமியா என்றாலும் நம்ம அதை இன்னும் கொஞ்சம் நம்ம வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மணமாக பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்த அந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேமியாவையும் சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறேன். சேமியாவும் சேர்த்ததுக்கப்புறம் இப்படி நல்லா கிளறி விட்டுறணும். அப்படி இல்லைன்னா கட்டி பிடிச்சி அடியிலே தங்கிரும். இது ரெண்டும் நல்லா சேமியா ஜவ்வரிசி ரெண்டும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இனிப்புக்காக சர்க்கரை அல்லது நான் இன்றைக்கி மில்க் மேடு சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம்தான், நம்ம சீனியும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இது ரெண்டும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இனிப்புக்காக சேர்க்கக்கூடிய சர்க்கரை அல்லது மில்க் மேட் நம்ம சேர்க்கணும். சர்க்கரைனா வெள்ளை சர்க்கரை தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்தோம் அப்படின்னா இது பால் தெரிஞ்சு போயிடும். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்தா கூட கொஞ்சம் ஓரளவு கரெக்டாக இருக்கும். நமக்கு வெள்ளை கலரில் இருக்காது பால் பாயாசம். ஒயிட் கலரில் இருக்கணும்னா நம்ம இந்த வெள்ளை சர்க்கரை, அப்படி இல்லைன்னா மில்க் மேடு சேர்த்துக்கலாம். இப்போ வாசனைக்காக கொஞ்சம் சுக்குத்தூள் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த முந்திரி பருப்பு முந்திரி பழத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சுலபமாக நம்ம prasadam பால் பாயாசம், சேமியா பால் பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. நல்லாவே சிறப்பாகவே நாங்கள் சாமிக்கு படைச்சி இன்றைக்கி வழிபட்டோம். நீங்களும் இதை இப்படி சுலபமாட்டே இந்த பால் பாயாசம் செய்து பாருங்கள், ரொம்பவே சுவையாகவே இருக்கும். என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்குறதா வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.